சங்கீதம் ஏழு ஆகிய கூஷ் என்பவனுடைய வார்த்தைகளின் நிமித்தம் கத்தரை நோக்கி பாடின சங்கீதம் என் தேவனாகிய கர்த்தாவே என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விளக்கிறட்சியும் சத்ரு சிங்கம் போல் என் ஆத்மாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையால் அதை பீராதபடிக்கு என்னை தப்புவியும் என் தேவனாகிய கர்த்தாவே நான் செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடு இருக்கிறதும் என்னோட சமாதானமாய் இருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணம் இல்லாமல் சத்ருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானான் பகைஞன் என் ஆத்துமாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கடவன் கர்த்தாவே நீர் உம்முடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்களின் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விழித்துக் கொள்ளும் நியாய தீர்ப்பை நியமித்திருக்கிறீரே ஜனக்கூட்டம் உம்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் கத்த ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் துன்மார்க்கனுடைய பொல்லாங்கை ஒளிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதி உள்ளவராய் இருக்கிற தேவரி இருதயங்களையும் உள்ளிந்திரையங்களையும் சோதித்து அறிகிறவர் செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி அவள் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன் அவன் மணந்திரும்பாவிட்டால் அவர் தம்முட பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார் அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்னி அம்புகளாக்கினார் இதோ அவன் பெற கற்ப வேதனைப்படுகிறான் தீவினையை கற்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தன் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினையை அவன் சிறசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் நான் கர்த்தரை அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன்